ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நமக்கு டிசம்பர் மாதம் வருடத்தின் நிறைவான மாதம் சொல்லலாம். இந்த மாதத்தில் பன்னிரு ராசியும் அடையக்கூடிய பலாபலன்களை துல்லியமான பலன்களாக பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு வந்து மூன்றாம் தேதி பரணி தீபம், நமக்கு நாலாம் தேதி வந்து திருக்கார்த்திகை தீபம், ஐந்தாம் தேதி பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடு எல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா பரணி தீபம்லாம் ஏற்றுனீங்கன்னா நம்மளுக்கு இவ்வுலக வாழ்க்கை மட்டும் இல்லை, மேலுலக வாழ்க்கையும் நல்லா சிறப்பு கொடுத்துரும். நம்ம முன்னோர்களுக்கு, நமக்கு, பிற்கால சந்ததியினருக்கு பொருளாதார நிறைவையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து இந்த மாதம் நமக்கு டிசம்பர் பதினாறு வந்து மார்கழி மாதமும் பிறந்துரும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் என்பதே கார்த்திகை பதினைந்திலிருந்து நமக்கு மார்கழி பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். இந்த மார்கழி பிறப்பு ரொம்ப விசேஷம். இந்த நாட்களில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கோயில்லாம் திறந்துருவாங்க. அங்கே போய் நம்ம வழிபடும் பொழுது இரண்டு தீபங்களை ஏற்றி என்ன கோரிக்கையோ அதை சொல்லி வழிபடும் பொழுது அந்த கோரிக்கை உங்களுக்கு வரும் வருடத்துக்குள்ளேயே நிறைவேறிடும். ஆண்டாள் பாசுரங்களை நித்தமும் ஒரு பாசுரம் பாடும்பொழுது இல்லங்களில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளையும் இறைவன்கிட்ட பெட்டிஷன் போடும்பொழுது ரொம்ப சிறப்பாக சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதற்கு அவ்வளோ வந்து சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் ஆஞ்சநேயர் பகவானை வந்து வழிபடும் பொழுது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, ராகுகேது தோஷத்திலிருந்து, சந்திரன் தோஷத்திலிருந்து அனைத்து விதமான நவகிரக தோஷங்களையும் நீக்கி உங்களுக்கு நல்ல காரிய சித்தியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் முப்பதாம் தேதி நிறைவில் வந்து நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசியும் வருது. அன்றைய தினத்தில் நம்ம பெருமாளுடைய வழிபாடு பண்ணுவது, பரமபத வாசலை வந்து பார்ப்பது, நமக்கு டிவிலேயே காட்டிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஸ்ரீரங்கம் போக முடியாது, எல்லாரும் பெருமாள் ஆலயங்களுக்கு அந்த நேரத்தில் செல்ல வாய்ப்பு இல்லை. நாங்கள் வயதானவர்கள் ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்துட்டோம், எங்களுக்கு நல்லா வந்து ஒரு புண்ணியம் சொர்க்கலோகத்துக்கு போகணும், நாங்கள் நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்றவங்களாம் அன்னைக்கு நீங்கள் வந்து வழிபடும் பொழுது மனதார நினைத்தாலே போதும். இறைவனை வழிபடும் பொழுது கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய அந்த நாமாவளிக்கு ரொம்ப வலிமை அதிகம். அந்த இடத்துல சுபிட்சம் மட்டுமே இருக்கும் கோவிந்த நாமாவளி கேட்கக்கூடிய இடங்கள்ல. அதனால் இந்த வழிபாடுகளில் நீங்கள் இந்த மாதத்தில் யார் யாருக்கு என்னென்ன வழிபாடெல்லாம் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப விசேஷம். ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வாங்கி கொடுத்துருங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து ஒரு சில்லறை பணம் பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஐம்பத்தொன்னும் வைத்து கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்வு வளம் பெறும்.
மேஷராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம், அதுவும் ஆண்டின் நிறைவு மாதம், எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன்கள்லாம் இருக்கா அப்படின்னு ஆவலாக கேட்டுக்கொண்டு இருக்குது மேஷம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா சென்ற மாதம்லாம் ரொம்ப அவங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டாங்க. நிறைய முயற்சிகள் எடுத்து நிறைய வந்து ஒரு வலி வேதனை, ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பொருளாதார வரவு இல்லாமல், ஒரு உடல் வந்து சுகக்குறைவீனம், நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைமா, நிறைய எதிரிகள் பிரச்சனை, நல்லா பழகுறாங்க ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்குது, எப்படி எங்களால் புரிஞ்சிக்கொள்ளவே முடியல அப்படின்னு வந்து ரொம்ப மேஷம் வந்து கஷ்டப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி வேலை செய்கிற இடத்துலையும் வேலை பளு, அலைச்சல் திருச்சல், நிறைய கஷ்டப்பட்டாலும் ஒரு பலனில்லாத சூழலில் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் பொறுத்தவொடனே எட்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அழகாக பாக்கியஸ்தானத்திற்கு பிரவேசம் பண்ணிடுவார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குருவும் வந்து ஐந்தாம் தேதியே வந்து அந்த வக்ர நிலையிலேயே மிதுனத்தை சென்று அடைவார். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்து இந்த மாதம் இரு இருபதாம் தேதி உங்களுக்கு தனுசுக்கு வந்து அமர்ந்துருவார், எட்டில் இருக்கக்கூடியவர். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து சூரியன் செவ்வாய் சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து பலவித இன்னல்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி அப்படின்னு நிறைய வந்து ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்த மேஷத்துக்கு கொஞ்சம் விடுபடக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லியாச்சு. உங்கள் பிரச்சனைகள், உங்கள் குழப்பங்கள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் துயரங்கள், உங்களுடைய வந்து அந்த ஒரு இக்கட்டான சூழலுக்கு இறைவன் ஒருவர் மூலயமா உங்களுக்கு ஒரு வழி காட்டுறார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரியவர்களுடைய ஆதரவு, அனுசரணை, ஒரு அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, இல்லை ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் சொல்லுவோம் இல்லையா, நல்ல ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, அவங்க கூப்பிட்டு உங்களுடைய சூழலுக்கு ஏற்றார் போல நிறைய பேர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ஹெல்ப்பெல்லாம் வந்து இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல் வந்து இந்த காலகட்டம் உருவாகும். தொழிலில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கான சூழல்கள் வந்து நல்லா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். ஒரு அக்ரெசிவாக வந்து எதுலேயும் போய் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகிடாதீங்க. பொறுமை பொறுமை கடலினும் பெரிதுன்னுவாங்க இல்லையா, அது மேஷத்துக்கு ரொம்ப அதிகம் தேவைப்படுது. ஏன்னா பன்னெண்டில் இருந்து சனி கொடுக்கக்கூடிய தாக்கங்களை இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதியான அவர் லக்னத்துக்குரியவர், ஐந்துக்குரிய சூரியனும் ஒன்பதற்குரிய குரு, இந்த திரிகோணாதிபதிகளின் ஒரு கூட்டமைப்பு, ஒரு தொடர்பு உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான முயற்சிகள் கை கொடுப்பது, திருமண பேச்சுவார்த்தைகள், மனைவியுடைய ஆலோசனை, மனைவி வழியில் வந்து ஒரு ஆதாயம். ஒரு சிலர்லாம் வந்து மனைவியை வந்து ஒரு கூட்டு தொழிலில் வந்து இன்வால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க மூலியமாக நல்லா ஒரு ஐடியாஸ்லாம் இப்போல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. மனைவி வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த மாதிரி, ஏன்னா இது வரைக்கும் அவங்களுடைய ச இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா ரொம்ப வந்து எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷத்துக்கு இப்போ மனைவியே ம மந்திரி அப்படின்ற மாதிரி அவருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளின் முன்னேற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பது, வழக்கு வியாஜியங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவது, இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்தது, ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்து அப்படின்னும் பொழுது அதிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு திட்டமிடல், ஒரு செயல்பாடெல்லாம் இருக்கும்பொழுது தொழிலில் நல்ல இடமாற்றம், நல்ல ஒரு தன வருவாய், உங்களுக்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிவது. உடல் ஆரோக்கியம் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு பேக் பெயின், ஒரு வந்து ஜாயின்ஸில் வந்து ஒரு பிரச்சனை, அதே போல் ஒரு டைஜஷன் பிரச்சனை இருந்தவங்களுக்குலாம் இப்பொழுது ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் தேவைப்படுது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஏழரை சனியை வந்து கடந்து கொண்டிருக்கிறோன்னு. அதனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம். உங்கள் முயற்சிகளை வந்து திறம்பட போட்டு உங்களுடைய அனைத்து வகையிலும் வெற்றி பெறக்கூடியதற்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், உங்களுடைய ஷேர் பண்ணுவீங்க இல்லையா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், உங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை கவனம் இருங்க. கூடுதல் விழிப்புணர்வு, கடன் கொடுக்கறது வாங்கிறது, ஜாமீன் கையெழுத்து, இந்த விஷயங்களில் சின்ன உடல் உபாதையாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கிறீங்க, ஒரு தேர்ட் ரவுண்டில் இருக்கிறவங்களாம் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது ரொம்ப அவசியம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி மேஷத்திற்கு அதிக கவனம், விழிப்புணர்வு இருக்கும் பொழுது இந்த மாதத்தை நல்ல ஒரு தெளிவோடு கடந்து வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்கு இந்த மாதம் நீங்கள் வந்து நம்மளுடைய ஆஞ்சநேயர் ஜெயந்தி இருக்கு இல்லையா, அன்று விரதம் இருந்து ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து ஒரு துளசியும் அவருக்கு வந்து ஒரு வெண்ணையும் சாற்று விட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல தன வருவாய், நல்ல தொழில் முன்னேற்றம், நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கண்கூடாக காணலாம். மேஷ ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.